ஹாய் வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளே எல்லாருக்கும் வணக்கங்க. அங்கம்மா சமையலில் உங்களை சந்திக்க ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா கருவேப்பிலை தொக்கு பார்க்க போகிறோங்க. இந்த கருவேப்பிலையில அதிகமான விட்டமின்கள் இருக்குங்க. விட்டமின் டி ரொம்ப நிறைஞ்சிருக்குங்க. நம்ம உடம்புக்கு வந்து அதிகமாக வந்து விட்டமின் டி தேவைப்படுது. நம்ம சாதாரணமாக கருவேப்பிலை யாருமே சாப்பிட மாட்டோம், எல்லாத்துலேயுமே சேர்ப்போம். டெய்லி அன்றாட செய்யல சமையலில் வந்து நம்ம கருவேப்பிலை இல்லாமல் இருக்காதுங்க. ஆனால் நம்ம ஒரு கருவேப்பிலை கூட எடுத்து சாப்பிடவே மாட்டோம். ஆனால் இப்போ நான் சொல்லித்தர தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலையை கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டோங்க, அப்படியே சாப்பிடுவோம் எல்லாத்தையும். தொக்கு நீங்கள் செய்து வச்சு 6 மாதத்துக்கு கூட யூஸ் பண்ணலாங்க, கெட்டே போகாது. சரிங்க, இப்போ தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எந்த தொக்கு செய்யறதா இருந்தாலும் ஊறுகாய் செய்யறதா இருந்தாலும் நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்புறம் பச்சை கருவேப்பிலைங்க, நல்ல பச்சை கருவேப்பிலை நாட்டு கருவேப்பிலையா பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா பொடி பொடியிலேயே இருக்கும்ல, அந்த மாதிரி கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுதான் நல்லா சூப்பராக வாடையா இருக்கும். அது நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க, தண்ணி இல்லாம. அப்புறம் வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் கடுகுங்க, பெரிய கடுகா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா சின்ன கடுகுனா ஒரு கல் மண்ணு தூசியமாக ஒரு நேரம் நேரம் இருக்கும். நல்லா பெரிய சைஸ் கடுகு எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம் எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் எடுத்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா நாட்டு பூண்டா சின்ன சின்ன பூண்டா நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க கருவேப்பிலை தொக்கு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்த்துலாமா? ஒரு வடச்சட்டியில அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மல்லி மூணையும் போட்டு நல்லா சிம்ல வச்சு நல்லா நிறமா வறுத்துருங்க. பொன்னிறமா வறுத்து எடுத்துடணுங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு கப்பு, அதாவது ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து இப்போ நான் தேவையான அளவு அரை ஸ்பூன் வெந்தயமும் அரை ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் வரமல்லியும் போட்டு வறுத்துக்க போறேங்க. ட்ரையாக வறுத்து எடுத்துருங்க இது மூணையுமேவும். இப்போ இது மூணையும் வறுத்து எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டு நேரம் மாறாமல் நல்லா பச்சையாகவே இருக்கணும். ஆனால் கிறிஸ்பியாக வறுத்துக்கணும். சிம்மில் போட்டு வறுத்துருங்க. அந்த பச்சை நேரம் மாறக்கூடாதுங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடணுங்க. அந்த மாதிரி வறுத்து எடுத்துருங்க அந்த கருவேப்பிலையை. இப்போ நம்ம ஆல்ரெடி வெந்தயம் கடுகு மல்லி எல்லாம் வறுத்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேயே இந்த வறுத்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடச்சட்டி வச்சு அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா நல்லா கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்காங்க, தொக்கு அப்போ நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் காஞ்ச உடனேமேவும் அதில் திரும்ப ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் ஒரு வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து அரைச்சிருக்கோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தொக்கு வந்து. கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வந்தனையுமேவும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அது ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு வெந்தயம் கடலைப்பருப்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம உரிச்சு வச்சிருக்க பூண்டு இருக்கு பார்த்தீங்களா, சின்ன சின்ன பூண்டா இருந்தால் அப்படியே முழுசா போட்டுருங்க. கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டா கீறி போடுங்க. இந்த பூண்டு போட்டதுக்கப்புறமா மிளகா வத்தல் ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கல கருவேப்பிலை, வெந்தயம், கடுகு, வரமல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கலையா, அந்த பவுடர் இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த அரைச்சி வச்ச பவுடர் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க புளி எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா கெட்டியாக தொக்கு மாதிரி வரணும். இப்போ நமக்கு தேவையான அளவு அதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து மிளகா வத்தல் கிள்ளி போட்டிருக்கோம், இருந்தாலும் அந்த அளவுக்கு காரம் கிடைக்காதுல்ல, அதனால மிளகாத்தூள் வந்து உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா எப்பொழுதுமே தொக்குக்கு வந்து நல்லா புளிப்பு உப்பு காரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும், அது கெட்டு போகாமல் இருக்கும். இவ்வளோதாங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணுங்க. தொக்கா நல்லா நம்ம புளி தொக்கெல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கெட்டியாக வரணும். கொத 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 கொதன்னு வந்ததுக்கப்புறம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இது ஒரு பாட்டில் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க.
இது சுட சுட சாதத்துக்கு இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. தயிர் சாதத்துக்கு கூட நம்ம ஊறுகாய் மாதிரி எடுத்து தொட்டுக்கலாங்க. எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பசங்கெல்லாம் ஹாஸ்டலில் போய் தங்கியிருப்பாங்க, படிக்கிறதுக்காக காலேஜில் தங்கியிருப்பாங்க, இல்லை வேலைக்காக தங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு பசங்கள்கிட்ட கொடுத்து அனுப்புங்க. அவங்களுக்கு அங்கே இருக்க சாப்பாடு எதுவும் பிடிக்கலனா கூட அட்லீஸ்ட் வெறும் சாதத்தில் இந்த தொக்கை போட்டு சாப்பிட்டாங்க கூட நல்லா சாப்பிடலாங்க. டெய்லி சாப்பிட்டா கூட உடம்புக்கு நல்லதுங்க ரொம்பவும். அது மட்டும் இல்லை, நம்ம எங்கேயாவது வெளியில போறோம், ஊர்களுக்கு போறோம் அப்படின்னா கூட நமக்கு இடையில கடையில சாப்பிட்றதுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த தொக்கில் சுட சுட சாதத்தை போட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா போதுங்க. இங்க எங்கேயாவது பஸ்லேயே வச்சு கூட நல்லா சாப்பிட்டுக்கலாங்க, சூப்பரா இருக்குங்க. சில பேருக்கு கடை சாப்பாடே ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ குழம்பு சாதம்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும் நமக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம், அது கொட்டிடும், அதை எதுக்கு எடுத்துட்டு போகணுமேனு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், கடையில போய் சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது இந்த தொக்கு எடுத்து நீங்க ஒயிட் சாதத்தில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம எங்க இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாங்க. பஸ்லேயே உட்காந்து கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு போனீங்கன்னா போதுங்க, சூப்பரா இருக்குங்க. என்னங்க உங்களுக்கு ரெசிபி பிடிச்சிருக்கா? ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் செய்து பாருங்க, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வேற ஒரு ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி எல்லாம் தேவைப்படுதோ அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க.